முத்தவல்லிகளே ஜமாத்தார்களே தாய்மார்களே சிறப்பு உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற ஜமாத்லமா சபையினுடைய மாநில தலைவர் கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் பெருந்தகை அவர்களே கண்ணியத்திற்குரிய பொதுச்செயலாளர் கண்ணியத்திற்குரிய ஹசரத் அவர்களே லால்பேட்டை மண்போலன்வார் அரபிக்களினுடைய முதல்வர் கடலூர் மாவட்ட அரசு காஜி என்னுடைய சங்க ஆசிரிய அவர்களே மேடைகளை விற்றிருக்கின்ற முஸ்தாதி பெருமக்களே உலமா பெருமக்களே ஆண்டோர்களே சான்றோர்களே திருமறை குரான் தொடங்குகின்ற பொழுது என்று சொல்கிறது இது மனித சமூகத்திற்கு வழிகாட்டி என்று சொல்கிறது அன்னலும் பெருமானாரை பற்றி விழிக்கின்ற பொழுது ஒமா ஆலமீன் நாயகம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அருள்கொடை ரஹமத் என்று சொல்கிறது எப்படி சூரியன் எல்லோருக்கும் பொதுவானதோ எப்படி காற்று எல்லோருக்கும் பொதுவானதோ எப்படி நீர் எல்லோருக்கும் பொதுவானதோ அதுபோன்றுதான் திருமறை குரானும் அன்னரும் பெருமானார் சுல்லா அலி வஸ்லம் வாழ்க்கை தத்துவங்களும் ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கு வடப்பிரசவாதகமாக அமைந்திருப்பதனால்தான் இந்த பூமியில் நடமாடுகின்ற மூன்று நான்கு பேர்களில் ஒருவர் முஸ்லீம் என்ற ஒரு இலக்கணத்திற்கு அடித்தளம் அமைப்பதை நபிகள் நாயகம் சுல்லா அலுவலருடைய வாழ்க்கை தத்துவங்கள் எண்பது பேர்களோடு தொடங்கிய பிரச்சாரம் மதீனாவில இருந்து புறப்பட்டு எட்டாம் ஆண்டு தடுக்கப்பட்ட காலகட்டத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி நான்கு ஆயிரம் பேர்களுக்கு மத்தியிலே அண்ணலம் பெருமானார் அலி வசலம்கள் கத்தியின்றி ரத்தம் ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தி காட்டிய காரணத்தினாலேதான் தான் இன்று இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக நான் விற்றுக்கிறோம் நபிகள் நாயகம் செலல்லாவலியோ சிலவர்கள் இந்த சமூகத்தின் பன்முகத் தன்மை கண்ட தலைவராய் திகழ்ந்தார் என்ற கரும்புள்ளிகளில் இருந்து சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம் உலக சமுதாயம் பல்வேறு புரட்சியாளர்களை கண்டிருக்கிறது பல்வேறு புரட்சிகள் சமுதாயம் அடிந்ததை பார்த்திருக்கிறோம் பல பாகங்களிலே விசவாயுகள் தாக்கப்பட்டு இன்று வரையிலே கருச்சிலை உயர்பட்டு குழந்தைகள் பிறந்திருக்கின்ற நாகசாகி ஹிரோசிமா வாழ்க்கை தத்துவங்கள் சொல்லுகிறது ஆனால் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர் ஆய் கத்து இன்றி ரத்தம் இன்றி நான் நடந்த எல்லாவிதமான போர்களத்திலேயும் அண்ணன் பெருமானார் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்தியை சொன்னார்கள் என்பதுதான் இங்கே நாம் சொல்லுவதற்காக இங்கே பெரும் பெரும் உளமாக்கல் வந்திருக்கிறார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாம் அறிவு செல்லும் அவர்கள் காட்டிய ஜனநாயக அரசியல் எப்படி இருந்தது இன்றைய இந்திய தேசத்தினுடைய தன்மை கொண்ட இந்திய தேசத்திற்கு நவிகன் நாயகம் தேவைப்படுகிறார் எந்த காலத்திற்கும் ஒப்பாக இருக்கின்ற ஒரே தத்துவத்தை பெற்று இருக்கின்ற குடானும் அதீதம் இந்திய தேசத்திற்கு தேவை பன்முகத்தன்மையின் சிந்த பன்முகத் தன்மையை சிதைக்க எத்தனைக்கின்ற பாசிசட்களுக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய சமுதாய புரட்சி ஏற்படுத்துவதற்கு முகமது நபி தேவைப்படுகிறார்கள் நபிகள் நாயகம் அரசியல் மரபு அரசியல் போராட்டம் எப்படி தெரியுமா கொண்டது தெரியுமா முஸ்லிம்களுக்கு மாத்திரமான அரசு கிறிஸ்துவர்கள் உண்டு நெருப்பு வணங்கிகள் உண்டு எல்லா சமுதாயமும் உண்டு ஏன் நபிகள் நாயகத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்படுகின்ற கலாச்சாரை வேண்டாம் என்று பேசுகின்ற கலாச்சார மரபுகள் உண்டு இஸ்லாம் தடுக்குகின்ற மாமிசம் உள்ளிட்ட தடுக்குகின்ற உணவு வகை கூட தின்பதற்கு உரிமைகள் உண்டு அடித்து கொள்ளப்படவில்லை சாப்பிடாதே நான் திங்கின்ற கரியை நீ திங்காதே தடுக்கப்பட்டதை நீ சாப்பிடாதே என்று எவரும் கொல்லப்படாத ஒரு தேசம் தான் முகமது ரபி சல்லா அவர்கள் கட்டிய தேசம் அதுதான் மிகப்பெரிய அரசியல் மிகப்பெரிய பன்முகத்தன்மை கண்டதால் தலைவராக போற்றப்படுவதற்கு அகில உலகத்தின் அருள் பிளம்பாய் நீங்கள் அனுப்பப்பட்டிருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் அவர் பன்முகத்தன்மை கொண்ட சமுதாயத்திற்கு சொந்த விரட்டி விரட்டியடிக்கவில்லை நெசலாளிகளை விரட்டடிக்கவில்லை கிறித்துவருக்கு எதிராக இருக்கவில்லை எந்த காலத்திலையும் பிற சமுதாயத்தோடு நபிகள் நாயகம் சரல்லா அலோசிலும் காட்டிய அன்புதான் அவர்களை இஸ்லாத்தை நோக்கி வரவைத்தது நபிகள் நாயகம் சிரல்லா ஆலையோ செல்வர்கள் ஒரு வடக்கு ஒன்று வருகிறது தேசம் இந்த தேசம் இஸ்லாமிய அரசு இஸ்லாமிய ஜனநாயகம் இஸ்லாமிய சரியத் அங்கே ஒரு யூதர் வருகிறார் வடக்கு எடுத்துக்கொண்டு அல்லாவுடைய தூதரே உங்களுடைய தோழர் என்னை கண்ணத்திலே அறிந்து விட்டார் உங்களுடைய தோழர் என்னை கண்ணத்திலே அறிந்து விட்டார் ஏன் அறிந்தார் விசாரிக்கிறார்கள் பெருமானர் பெருமாள் அவர் சொன்னார் அல்லாவுடைய தூதரே இந்த தேசத்தினுடைய அரசாட்சி உங்களுடைய கையிலே இருக்கிறது நீங்கள் தலைவர் இந்த தேசத்தினுடைய சக்கரவர்த்தி நீங்களாக இருக்கிறீர்கள் இவர் நம்முடைய தேசத்தில் இருந்து கொண்டு யூதராக இருந்து கொண்டு என்ன சொன்னார் தெரியுமா உலக மாந்தர்களை விட மூசாவை உயர்வாக்கி வைத்த அந்த அல்லாவின் மீது ஆடையாக என்று சொல்கிறார் தேசத்தினுடைய அதிபதி நீங்களாக இருக்க மூசாவை உயர்த்தி பேசுகிறார் அதனால் இந்த தேசத்துடைய சக்கரவர்த்தியாக எங்கள் அண்டலப் பெருமானர் இருக்க மூசாவை உயர்த்தோட என்று அழைத்தேன் என்று சொன்னார் அண்டலம் பெருமானர் செல்லாலே செல்ல அடக்கத்தோடு சொன்னார்கள் லா தொகை அலா மூசா எப்படிப்பட்ட தேசம் இஸ்லாமிய தேசம் முஸ்லிம்கள் அடித்துக் கொள்ளப்படுகின்ற இந்திய பன்முகைத்தன்மை கொண்ட இந்த தேசத்தில் என்ன செய்திருக்க வேண்டும் இந்த தேசம் என்னுடைய தேசம் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கிலே நீ வாழ்கிறாய் என்னுடைய உணவை நீ திங்குகிறாய் என்னுடைய விவசாயம் பூமியில நீ வாழ்கிறாய் என்னை நீ தரை குறைவாக என்று கலவரம் செய்யவில்லை தூண்டிவிடவில்லை யூத சமுதாயத்தை அடித்து விடவில்லை வீட்டை அடித்து கொலை செய்யவில்லை பெண்களை கற்பழிக்கவில்லை சொன்ன செய்தி என்ன தெரியுமா பெருமக்களே மூசாவை நீங்கள் என்னை விட உயர்த்தி மூசாவை விட என்னை உயர்த்தி பேசாதீர்கள் ஏன் தெரியுமா மறுமை நாளில் எல்லோரும் மூச்சரித்து சூரிய ஊதி எடுக்கின்ற நான் தான் முதலிலே எடுக்கிறேன் என்று எண்ணி நினைத்திருந்தேன் ஆனால் மூசா அல்லாஹுடைய அரசின் ஓரமாக நிற்கிறார்கள் ஆகவே என்னை உயர்த்தி பேசினார் தாட்டி பேசினார் என்பதற்காக சமூக கட்டமைப்பை உடைத்து விடாது என்ற சமுதாயத்தை தான் நபிகள் நாயகம் சொல்லலா அலிஸ்லம் உருவாக்கி பன்முகைத்தன்மை தேசத்தை கத்தை ஒரு மாபெரிய தலைவர் இன்று இந்தியாவிற்கு தேவை இந்த தேசத்தில் முஸ்லிம்களை பற்றி சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய பிரச்சாரங்கள் பொய் பிரச்சாரங்கள் முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் முஸ்லிம்கள் ரத்தக்காரர் ஓட்டக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் வெறுப்புணர்வு ஊக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் பேசப்படுகின்ற இந்த தேசத்தில் அண்டலம் பெருமானரை பற்றி வெறுப்பு விதை விதைக்கப்பட்டிருந்த தேசத்தில் யமாவ பகுதியில் இருந்து அந்த தேசத்தினுடைய தலைவர் சுமா மதுமனு உஷால் அவரை கைது செய்து படை அழைத்து வருகிறது நபிகள் நாயகம் அவரை மச்சிது நபவியிலே கட்டி வைக்கிறார்கள் மச்சிது நபவியிலே கட்டி வைத்தவுடன் மூன்று நாட்கள் மா இந்த கயா சுமாமா சுமாமா எப்படி செய்தி என்ன இம் தத் துன் நீ தா துன் ஐம் துன் இம் இன் தக்துல் தக்துல் தாதமின் வ இன் துன்இம் துன்இம் லா ஷாகிரின் அல்லாஹ்வுடைய தூதரே என்னை நீங்கள் மன்னித்து என்னை நீங்கள் கொலை செய்ய வேண்டும் என்றால் கொல்லப்படுகின்ற ஒருவனை தான் நீங்கள் கொலை செய்ய வருகிறீர்கள் என்னை மன்னித்து நீங்கள் விட்டுவிட்டால் உங்களுக்கு காலம் முழுக்க நன்றி விசுவாசோடு நடக்கின்ற ஒருவனை தான் நீங்கள் மன்னிக்கிறீர்கள் என்று சொன்னார் நபிகள் நாயகம் அடிக்கவில்லை உதைக்கவில்லை அவர் சாதாரணவர் அல்ல முகமது நபியை கொண்டொழித்து விட வேண்டும் என்று கொலை மாட்களாக வாழ்ந்தவர் அவரை அண்ணலும் பெருமாறு அவிழ்த்து விடு என்று சொன்னார்கள் அவிழ்த்து விட்டவுடன் மச்சி திரவின் அருகிலே இருக்கின்ற குளத்தில் நீராடி விட்டு வந்து அல்லாவுடைய கனிமாவை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக ஆனார் பன்முகைத்தன்மை கொண்ட சமுதாயத்தின் தலைவராக நபிகன் நாய் வாழ்ந்ததற்கு ஒரு துவாமத்து உசாருடைய வார்த்தையை பாருங்கள் சொன்னார் முகமது சல்லா அலுவலே இந்த போக பூபாகத்தில் எனக்கு வெறுப்பிற்குரிய முகம் என்றால் உங்களுடைய முகம்தான் ஆனால் இன்று நேசத்திற்கும் பாசத்திற்கும் உண்டையான முகம் உங்களுடைய முகம் எனக்கு வெறுப்பிற்குரிய மகம் இருக்கிறது என்றால் அது மதினாவுடைய தேசம் தான் நீங்கள் இருக்கின்ற தேசம் இன்று நான் நேசிக்கின்ற தேசம் இந்த மதினாவுடைய தேசம் நீங்கள் பிறந்த பூமியை நேசிக்கிறேன் நான் உம்ரா செய்து விட்டு வர வேண்டும் அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள் கேட்டுவிட்டு என்ன சொன்னார் தெரியுமா மதீனாவின் வீதிகளுக்கு வந்து பெறுமான என்ன சொன்னார் தெரியுமா யமா வல்லாஹினா யா அத்தினல் யமா மஹஹா தும் ஹெந்த அல்லாஹ்வுடைய தூதரை கொலை விட வேண்டும் அவர் வெறுப்பிற்குரியவர் வெறுப்பு பிரச்சாரத்துக்கு சொந்தக்காரர் இஸ்லாம் இந்த பூபாதத்திலே மிகவும் ஏற்றுக்கொள்ளப்படாத தீவிரவாத பயங்கரவாத மார்க்கம் என்று சித்தரித்து உள்ளத்திலே மூளை செலவு செய்யப்பட்டு வார்த்தப்பட்ட ஒரு பாசறையில் இருந்து வந்த சுபாமத்து உசாலை அவருடைய பிரச்சாரம் எப்படி மாற்றியது பன்முகத்தன்மை எப்படி மாற்றியது அவருடைய தோழருடைய நடை உடை பாவனையை மூன்று நாட்களும் கண்டுகளித்து விட்டு எப்படி அவரை மாற்றியது என்று சொன்னால் அல்லாவுடைய தூதரே மதீனாவிற்கு ஒரு கோதுமை வித்து வர வேண்டும் என்றால் எமாமாவின பகுதியில் இருந்து உங்களுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய தேசத்தில் இருந்து கோதுமை உணவு தானியங்களை மக்காவிற்கு அனுப்ப மாட்டேன் என்று சொல்ல வைத்தது என்று சொன்னால் அந்த தன்மை கொண்ட முகமது சல்லாஹ் அலிஸ்லம் இந்த தேசத்திற்கு தேவை அந்த அன்னலம் பெருமானர் சல்லாஹ் அலி இஸ்லம் அவர்கள் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய தலைவராய் முஸ்லிம்களுக்கு மாத்திரமானவர் அல்ல

நாம் எப்படி முறியடிக்க வேண்டும் என்றால் நடை உடை பாவனை கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட எல்லாவற்றிலேயும் முகமது நபி சல்லாஹ் அலிவசல் அவர்கள் எப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே வருகிறார்களோ செயலிலே வருகிறார்களோ நடை உடை பாவனிலே வருகிறார்களோ இந்த தேசத்திலே முஸ்லிம்களை எந்த காலத்திலே விரட்டடித்துக் கொள்ள முடியாது இந்த தேசத்தை பண்புகள் இல்லாத தேசமாக சிதைத்திருக்க வேண்டும் என்றால் எண்ணூறு ஆண்டுகளின் அப்பண்பாட்டன்மார்கள் ஆண்ட இந்த தேசத்தை ஒரு நொடியில் மாற்றிருக்க முடியும் அவர்கள் ஒரு காலத்திலேயும் அவர்கள் எந்த காலத்திலையும் அவர்கள் முஸ்லிமை இஸ்லாத்தை வந்துவிடுங்கள் என்று யாரையும் வெறுப்பு பிரச்சாரத்துக்கு அழைக்கவில்லை எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்று வளர்த்தார்கள் அப்படிப்பட்ட அருள் பழமாகத்தான் நபிகள் நாயம் அலுவலன் இந்த உலகத்துக்கு வந்தார்கள் ஆளுமின் என்று அல்லா சொல்கிறான் அந்த குல குழந்தை எல்லோருக்கும் பொதுவான சொந்தமான நபிகள் நாயம் சுல்லாலை அவர்களை இந்த தேசத்திற்கு எல்லா இந்திய தமிழகத்தினுடைய இந்தியுடைய எல்லா இடங்களிலும் பற்றி தொட்டியில எல்லாம் இந்த பண்புகை தொன்மை கொண்ட ஒரு மாபெரிய தலைவரை எடுத்து செல்வதுதான் இன்றைய காலத்தின் கட்டாயம் அண்ணலும் பெருமான செல்லாலும் அவர்கள் வாழ்க்கை தத்துவத்தை பின்பற்றுவோம் பிறருக்கு எடுத்து சொல்வோம் ஆகிறது அலமது அஸ்லாம் வலைக்கம்